வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் மட்டக்களப்பு பெரிய பேராதீவு பகுதியில் புதன்கிழமை நேற்றைய தினம் பிரச்சார நடவடிக்கைகளிலும் மக்கள் சந்திப்புகளிலும் ஈடுபட்டார். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
வணக்கம். நாங்கள் பிரச்சார பணி tamil பொது வேட்பாளருக்கான பிரச்சார பணியை நாங்கள் இன்று பெரிய போரதீவில், மட்டக்களப்பு மாவட்டம் பட்டிருப்பு தொகுதியில் உள்ள பெரிய போரதீவில் இப்பொழுது நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த பிரச்சார பணிகள் இன்னும் நிறைவுறுவதற்கு இன்னும் ஏறக்குறைய 7 நாட்கள் மாத்திரம்தான் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஏற்கனவே கடந்த மாதம் ஆரம்பிக்கப்பட்ட நமக்கு நாம் என்ற பிரச்சார பணியை நாங்கள் நேற்று அந்த நிறைவு செய்து விட்டோம் பொத்திவிலே. இப்பொழுது நாங்கள் வழமையான பிரச்சார பணிகள், கருத்தரங்குகள், கூட்டங்களுக்கான ஏற்பாடுகளையும் அதுக்கான ஆதரவையும் நாங்கள் திரட்டி கொண்டிருக்கின்றோம். உண்மையில் மக்கள் ஒன்று சிந்திக்க வேண்டும். இந்த பிரதான வேட்பாளர்கள் யார் என்பதை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். யார் என்பதை நீங்கள் இனங்காண வேண்டும். இதில் பிரதான வேட்பாளராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அல்லது சயித் பிரேமதாச அவர்கள் அல்லது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், அதைவிட நாமல் ராஜபக்ச அவர்கள், இந்த 4 பேரில் நாமல் ராஜபக்சே விடுவோம். அந்த 3 பிரதான வேட்பாளர்கள் இருக்கின்ற தேர்தல் விஞ்ஞாபனங்களை கூர்மையாக அவதானிக்க பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. tamil மக்களை பொறுத்தமட்டில் tamil மக்களின் கோரிக்கை என்பது, tamil மக்கள் நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு இன விடுதலைக்காக போராடிய இனம். இந்த 3 பேரும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது, இனப்பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த இனப்பிரச்சனைக்கான ஒரு அரசியல் தீர்வு கொடுக்க வேண்டும், அது சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை கொடுக்க வேண்டும் என்ற எந்த ஒரு வாசகமும் அதில் இல்லை. ஆனால் எங்கள் tamil தலைமைகள் கூறிய விடயம் என்னவென்றால், சமஷ்டியை முன்வைத்தால் நாங்கள் பரிசீலிக்க தயார் என்றுதான் நாங்கள் எல்லோரும் கூறியிருந்தோம். சகல tamil தேசிய அரசியல் கட்சிகளும் அதைத்தான் கேட்டிருந்தார்கள். ஆனால் எந்த ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் சமஷ்டி என்பதும் இல்லை, சட்டி என்பதும் இல்லை. பார்க்க போனால், ஏன்னால் 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்திலே எக்க ராஜ்யத்துக்குள்ளே சமஷ்டியையும் தேடினோம். அது ஒரு வகையில் நியாயப்படுத்த விடயங்களையும் பார்த்தோம். அது கூட இதில் இல்லை. ஆகவே நாங்கள் ஒரு அரசியல் தீர்வுக்காக இல்லாத ஒரு வேட்பாளர், அரசியல் தீர்வை முன்னிலைப்படுத்தாத ஒரு வேட்பாளர்களாகத்தான் இந்த 3 பிரதான வேட்பாளர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அதில் முன்னிலைப்படுத்தியிருக்கின்ற விடயம் என்னவென்றால், பொருளாதார பிரச்சனை, நாட்டிலே இருக்கக்கூடிய ஊழல் தொடர்பான பிரச்சனைகளைத்தான் அதில் முன்னிலைப்படுத்தியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த இவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சயித் பிரேமதாச அவர்களை பற்றி கூற வேண்டி இருக்கின்றது. ஏனென்றால் சயித் பிரேமதாச அவர்கள் தான் நல்லாட்சி அரசாங்கத்திலிருந்து 1126 பான்சாலைகளை வடகிழக்கிலே நிறுவுவதற்கு அவர் அந்த அமைச்சரவையில் ஒரு அங்கீகாரம் எடுத்து அதை இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்றார். அதை விட 1000 பௌத்த பாடசாலைகளை ஆரம்பிக்க இருக்கின்றார். ஆகவே சயித் பிரேமதாச அவர்களை நாங்கள் ஆதரிக்கின்ற போது நாங்கள் இடுகின்ற ஒவ்வொரு புல்லடியும் ஒவ்வொரு பான்சாலைக்கு நாங்கள் அடிக்கல்லாக கொடுக்கின்ற ஒரு அங்கீகாரமாக தான் இருக்கும் என்பதை tamil மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த இவ்வாறானவர்களை நாங்கள் முன்னிலைப்படுத்துவது, அவர்களுக்கு வாக்களிப்பது என்பது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்ததாக ரணில் விக்ரமசிங்கே அவர்களை பொறுத்த மட்டில் அவர் கூறுவதொன்று செய்வதொன்று. ஒரு விடயத்தில் அவர் இப்பொழுது தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றாரோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் அமைச்சர்களை மாற்றுவதும் அமைச்சர்களை நியமிப்பதும் தான் அவருக்கு தொழிலாக இருக்கின்றது. இது ஒரு தேர்தல் சட்டத்துக்கு மீறல் என்று கூட நான் நினைக்கின்றேன். ஆனால் தேர்தல் கண்காணிப்பு குழு அல்லது தேர்தல் திணைக்களம் அதில் எந்த மாதிரியாக இருக்கின்றார்கள்? ஜனாதிபதி தேர்தலில் இருக்கின்ற விடயம் என்பது இதுதான். அடுத்த ஜனாதிபதியாக வரும் வரையும் அவர் ஏதோ செய்யலாம் என்பதை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அவரை பொறுத்த மட்டும் அவர்தான் நாங்கள் ஒற்றுமையாக இருந்து ஒரு தீவுக்காக ஒரு போராடி கொண்டிருந்த போது அதை இரண்டாக உடைத்து அந்த போராட்டத்தை சிதைத்தவர் 2004ஆம் ஆண்டு அவர்தான் என்பதை அவரே ஒப்புக்கொண்டிருக்கின்றார். ஆகவே அவ்வாறானவரை நாங்கள் இன்னும் கொண்டு வந்தால் அதில் இன்னும் நாங்கள் பாரிய நெருக்கடிகளை எதிர்நோக்க வேண்டிய ஏற்படும்.
முள்ளிவாய்க்கால் யுத்தத்திற்கு பின்னர் ஸ்ரீலங்கா அரசின் திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலினால் tamil தேசியம் சிதைக்கப்படுகின்றது. சாதியாக, மதமாக, பிரதேசமாக தமிழினம் பிளவுபட்டு காணப்படுகின்றது என tamil தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்னுத்துரை ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார். tamil தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்னுத்துரை ஐங்கரநேசனின் ஊடக சந்திப்பு tamil தேசிய பொது கூட்டமைப்பு அலுவலகத்தில் இடம்பெற்ற போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் தேர்தல் வரலாற்றில் தனிநபர்களாக சிலர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தாலும் நடைபெறப்போகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலில் முதற் தடவையாக ஒட்டுமொத்த tamil மக்களினதும் சார்பில் ஒரு tamil பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். ஒரு தேசம் அல்லது நாங்கள் சொல்லுகின்ற ஒரு தேசிய இனம் என்பதற்கு அது பேசுகின்ற மொழி, அதனுடைய வாழ்விடம், அதனுடைய பண்பாடு எவ்வாறு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றதோ அதே அளவுக்கு நாங்கள் ஒரு தேசிய இனம், நாங்கள் ஒரு தேசம் என்கின்ற உணர்வு நிலை மிக முக்கியமானது. முள்ளிவாய்க்காலில் யுத்தம் முடிவடைந்ததற்கு பின்னர் ஸ்ரீலங்கா அரசினுடைய திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலினால் tamil தேசியம் சிதைக்கப்பட்டு வருகின்றது. சாதியாக, மதமாக, பிரதேச ரீதியாக மக்கள் துண்டாடப்பட்டு வருகின்ற நிலையில் மீளவும் நாங்கள் tamil தேசியர்களாக, tamilar தேசமாக ஒருங்கு திரள்வதற்கு இந்த பொது வேட்பாளர் அவசியமாகின்றார். அதன் அடிப்படையிலேயே முக்கியமான தமிழ் தேசிய கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் இணைந்து உருவாக்கிய தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு ஒரு பொது வேட்பாளராக அரியநேத்திரன் அவர்களை நிறுத்தி இருக்கின்றது. நாளுக்கு நாள் மக்களிடையே அவரது சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற மனோநிலை அதிகரித்து வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே சமயம் எங்கே தமிழினம் மீளவும் ஒருங்கிணைந்து விடுமோ, தமிழ் தேசிய உணர்வு பலம் பெற்று அவர்கள் தேசமாக திரண்டு விடுவார்களோ என்ற அச்சத்தில் இருக்கக்கூடிய தரப்புகள் அவற்றை சிதைப்பதற்கான, பொது வேட்பாளரை எள்ளி நகையாடுவதற்கான, அந்த கோட்பாட்டை பலவீனப்படுத்துவதற்கான முயற்சிகளில் இறங்கியுள்ளன. குறிப்பாக தமிழரசு கட்சியின் ஒரு சாரார் மிக மூர்க்கத்தனமாக பொது வேட்பாளர் என்கின்ற எண்ணக்கருவை சிதைக்க முற்படுகின்றார்கள். எதிரிக்கு சேவகம் செய்வதற்கான முயற்சிகளில் முழுமூச்சமாக இறங்கி இருக்கின்றார்கள். இங்கே தமிழரசு கட்சியின் தலைவர்கள் குழம்பி இருக்கின்றார்கள் என்கின்றது தெளிவு. சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிப்பதாக முடிவெடுத்திருப்பதாக ஒருவர் சொல்கின்றார். இன்னொரு தலைவர் நாங்கள் மிக தீர்க்கமாக பொது வேட்பாளரை ஆதரிப்போம் என்கின்றார். இன்னொருவர் வரவிருக்கின்ற தேர்தல் விஞ்ஞாபனங்களை எல்லாம் நாங்கள் படித்து பார்த்துத்தான் நாங்கள் முடிவெடுக்கப் போகின்றோம் என்று சொல்லி சொல்லுகின்றார். தமிழரசு கட்சியினுடைய தலைவர்கள் குழம்பி இருக்கின்றார்களே தவிர அதனுடைய தொண்டர்கள் குழம்பவில்லை என்கின்றது கண்கூடு. நேற்று யாழ்ப்பாணத்தில் தமிழரசு கட்சியினுடைய ஒரு தலைவர்களில் ஒருவனான சுமந்திரன் அவர்கள் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக வெளிப்படையாக ஆணித்தரமாக பேசி வருகின்ற சுமந்திரன் அவர்களுடைய பிரதேசமாக கருதப்படுகின்ற வடமராட்சியில் உடுப்பிட்டியில் சஜித் பிரேமதாச அவர்களுக்கான கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. ஒரு ஈ காக்கா கூட உட்காராத நிலையில் அந்த கூட்டம் கடைசி நேரம் ரத்து செய்யப்பட்டது. சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிப்போம், வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழரசு கட்சி கோரியிருக்கக்கூடிய நிலையில் அந்த பிரதேசத்தை சேர்ந்த அவர்களது தொண்டர்கள் அங்கு சென்றிருந்தால் கூட அந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்க முடியும். ஆகவே இந்த தலைவர்களினுடைய சொல்லை, சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு அளிப்போம் என்கின்ற அவர்களுடைய நிலைப்பாட்டை அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் கூட ஏற்காத நிலையிலேயே இருக்கின்றார்கள்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகைக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று நேற்று காலை கொழும்பு பேராயர் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நீதி நிலைநாட்டப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இங்கு வாக்குறுதியளித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் நியமிக்கப்படுகின்ற நீதிமன்ற கட்டமைப்புக்கு தாம் தோள் கொடுப்பதாகவும் நீதிமன்ற கட்டமைப்பை மேலும் உறுதிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் இதற்காக மேற்கொள்ள வேண்டிய சட்ட ரீதியான நடவடிக்கைகளை முறையாக செயல்படுத்துவோம் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இங்கு வாக்குறுதியளித்தார். அவ்வாறே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதோடு இதன் பிரதான சூத்திரதாரிகளுக்கு தகுதி தராதரம் பாராது தண்டனையை பெற்றுக் கொடுப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பேன் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு மேலும் சுட்டிக்காட்டினார். இந்த ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் ஒருவரை நிலைநிறுத்துவதற்கு நாங்கள் நிர்பந்திக்கப்பட்டுள்ளோம் என்று tamil தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். இதனை அறிந்தும் தமிழரசு கட்சியின் ஒரு சில புத்திஜீவிகள் தொடர்ந்தும் அனாவசியமான கேள்விகளை எழுப்பி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் கடந்த காலங்களிலே நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களைப் போலல்லாமல் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக மாறியிருக்கிறது. அதற்கு ரெண்டு காரணங்கள். கடந்த காலங்களிலே போட்டி என்பது இரண்டு வேட்பாளர்களுக்கிடையில் தான் அநேகமாக இருந்திருக்கிறது. பலர் போட்டியிட்டிருந்தாலும் போட்டி என்பது இரண்டு அணிகளுக்குள்ளே, அந்த அணிகளின் வேட்பாளர்களுக்கு இடையிலே என்ற நிலைமைதான் கடந்த காலங்களில் இருந்திருக்கிறது. ஆனால் இந்த தேர்தல் அப்படி அல்ல. 4 பிரதான வேட்பாளர்கள், சிங்கள வேட்பாளர்கள் முட்டி மோதிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த 4 பேர்களுக்குள்ளே போட்டி மிக நெருக்கமானதாக 3 பேர்களுக்கிடையிலே மாறியிருக்கிறது. அவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, ஜனதா விமுக்தி பெரமுன அல்லது JVP என்று கடந்த காலங்களிலே அழைக்கப்பட்டு இப்பொழுது பேர் மாற்றத்தோடு வந்திருக்கிற தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் நல்ல நண்பர் அனுரகுமார திசநாயக்க. நாலாவது நபரை பற்றி அதிகம் பேச வேண்டியதில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் அரசியல் வாரிசு நாமல் ராஜபக்ஷ தான் அவர். அவருக்கு நாலாவது இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவரை விட்டு விடுவோம்.
இங்கே மூவருக்கிடையிலே மும்முனை போட்டியாக இந்த ஜனாதிபதி தேர்தல் மாறியிருப்பது அதனுடைய முக்கியத்துவத்துக்கு ஒரு காரணம். மற்ற காரணம் நண்பர்களே, சகோதரர்களே, இந்த தேர்தலிலே தமிழினத்தின் சார்பிலே ஒரு பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டிருப்பது முதல் தடவையாக இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர் ஒருவர் தமிழ் தேசியத்தின் பெயரால், தமிழ் இனத்தின் பெயரால், தமிழினத்தின் அரசியல் கோரிக்கையின் பிரதிநிதியாக களமிறக்கப்பட்டிருப்பது இந்த தேர்தலுக்கு முன் எப்பொழுதும் இல்லாத முக்கியத்துவத்தை வழங்கியிருக்கிறது.
ஸ்ரீலங்காவில் சிறுபான்மை இனங்களான tamil முஸ்லிம் வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிட்டு இலகுவில் ஜனாதிபதியாக ஆக முடியாது என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேல் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவித்த கருத்துக்கள் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளன.
tamil மக்களினுடைய ஒரு பிரதிநிதியாக போட்டியிட இருக்கக்கூடிய ப. அரியநேந்திரன் அவர்களையும் அவர்களது சின்னமான சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டிய தேவையையும் இங்கு நாங்கள் பல்வேறுபட்ட கருத்துக்கள் ஊடாக பரிமாறிக்கொண்டிருக்கின்றோம். இலங்கையில் ஜே.ஆர். ஜெயவர்தனாவுடைய காலத்திலிருந்து இன்று வரை 8 ஜனாதிபதி தேர்தல்கள் நடந்து முடிந்திருக்கின்றது. இப்பொழுது நடக்க இருப்பது 9வது ஜனாதிபதி தேர்தல். இந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் சிறுபான்மை தேசிய இனமாக இருக்கக்கூடிய தமிழரோ முஸ்லிம்களோ யாரும் இலகுவில் வென்று ஒரு ஜனாதிபதியாக முடியாது. ஏனென்று சொல்லி சொன்னால் சிங்கள மக்கள் மத்தியிலிருந்து, பெரும்பான்மை மக்கள் மத்தியிலிருந்து ஒரு ஜனாதிபதிக்கான வாக்குகளை tamil மக்கள் பெற்றுக்கொள்ளவும் முடியாது. ஆகவே எல்லோரும் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்றால், தமிழர்கள் சிங்களவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும், நாங்கள் யாரும் தேர்தலில் போட்டியிடக்கூடாது. போட்டியிட்டால் அது ஒரு விஷ பரீட்சை. போட்டியிடுவது என்பது தேவையற்ற விடயம். ஆனால் tamil மக்கள் இந்த மண்ணினுடைய பூர்வீகமான குடிகளாக இருந்தும் கூட tamil மக்கள் இந்த மண்ணில் கடந்த 3000 வருஷங்களுக்கு மேல் வாழ்ந்த வரலாற்றை கொண்டிருந்தும் கூட tamil மக்கள் வடக்கு கிழக்கில் மிக பெரும்பான்மையாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருந்தும் கூட tamil மக்கள் தமக்கான ஒரு ஆதி மொழியான உலகத்தின் முதன்மை மொழியான tamil மொழியை தமது தாய்மொழியாக கொண்டிருந்தும் கூட tamil மக்கள் தமக்கான ஒரு பாரம்பரியம் மிக்க கலை கலாச்சாரம் பண்பாடுகளை கொண்டிருந்தும் கூட tamil மக்கள் வடக்கு கிழக்கில் தமது பொருளாதாரத்தை கொண்டிருந்தும் கூட அவர்கள் தங்களை தாங்களே ஆட்சி செய்ய முடியாது. அவர்கள் தங்களது கருமங்களை தாங்களே ஆற்ற முடியாது. தமது பிரதேசத்தை அவர்கள் அபிவிருத்தி செய்ய முடியாது. அவர்களது கல்வியை அவர்கள் மேம்படுத்த முடியாது. அவர்களது வரலாற்றை அவர்களே எழுத முடியாது. சிங்கள தரப்பில் இருந்த வரலாற்றை தான் நாங்கள் படிக்க வேண்டும். சிங்கள ஆட்சியாளர்கள் சொல்கிற அபிவிருத்தியைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும். இதுதான் இன்றைய நடைமுறையாக இருக்கின்றது.
சிலர் தமது கட்சியிலிருந்து சில சலுகைகளுக்காக அண்மைய நாட்களாக கட்சி தாவல்களில் ஈடுபடுவதாகவும் தோற்பார் என்று தெரிந்து ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதாகவும் இது கட்சியையோ அல்லது கட்சியின் வாக்குகளையோ எந்த விதத்திலும் பாதிக்காது என முன்னாள் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் மன்னார் மாவட்ட உள்ளூராட்சி மன்ற முன்னாள் உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். மன்னாரில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் நாங்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு கௌரவ சஜித் பிரேமதாசா அவர்களை வெற்றி பெற செய்வதற்கான ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டத்திலே நானும் சில கருத்துக்களை கூறலாம் என்று நினைக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே எமது மன்னார் நகர சபையிலே பல வகையான அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டது. அதிலே முக்கியமாக நாங்கள் சொல்ல வேண்டியது பஸ் தரிப்பிடம், அதுபோல சந்தை தொகுதிகள், இவ்வாறான கச்சேரி கட்டிடங்கள், பல வகையான அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் அமைச்சர் மூலமாக செய்திருந்திருந்தாலும் உங்களுக்கு தெரியும், இன்று ACMC கட்சியானது கடந்த காலங்களிலே 5-6 மாவட்டங்களிலே போட்டி பெற்றது. தற்பொழுது பல வகையான முன்னேற்றங்களை கட்டி இன்று நாட்டிலே கிட்டத்தட்ட 12-13 மாவட்டங்களிலே நேரடியாக எமது அரசியல் அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்கு அங்குள்ள மக்கள் எங்களோடு இணைந்து கட்சி இன மத வேறுபாடுக்கு அப்பாலே எமது அமைச்சரின் சேவையிலே கண்முன்னே நிறுத்தி இந்த அமைச்சரின் வெற்றியோடு இந்த அமைச்சரின் சேவையோடு இணைந்து தங்களது மாவட்டமும் தங்களது கிராமமும் முன்னேற வேண்டும் என்று நோக்கத்துடன் அமைச்சருடன் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எமது கடந்த காலங்களிலே எமது கட்சியில் உள்ள சிலர் தங்களது பதவிகளை பெற்று பதவி ஆசைகளை பெற்று ஒரு முத்திரையை பதித்து தாங்கள் ஒரு கௌரவமான இருந்த இடத்தை விட்டு சில அற்ப சொற்ப ஆசைகளுக்காக சில பணத்துக்காக இன்று சோரம் போய் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் எங்கு இருந்தார்களோ அங்கு இருக்கும் பொழுதுதான் அவர்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு கிடைத்தது. ஆனால் 2-3 புரோக்கர்கள் மூலமாக சில அற்ப காசுகளுக்காக அவர்கள் போய் சேர்ந்திருக்கின்றார்கள். பரவாயில்லை, கடந்த காலங்களிலே அவர்கள் போய் போனவர்கள் தான். உங்களுக்கு தெரியும், இது கட்சி தாவல் என்று நாங்கள் சொல்லவில்லை. இவர்கள் மரம் விட்டு மரம் தாவுகள், குரங்குகள் போன்றவர்கள் நாங்கள் நினைக்கின்றோம். பரவாயில்லை, இனி வரும் காலங்களிலே மிக விரைவில் இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடன் போன 5-6 பேரும் திரும்ப வரத்தான் போகிறார்கள்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். ஒரு நல்ல நோக்கத்தோடு இங்கு கூடியிருக்கின்றோம். நல்லதையே நடக்கும், நல்லதையே எங்களுக்கு நடக்க போகிறது. என்னென்னு சொன்னால், இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் கௌரவ சஜித் பிரேமதாசா அவர்களுடன் பயணிக்கும் எமது கட்சி தலைவர் கௌரவ அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் வடக்கு கிழக்கு என்று இல்லாமல் இலங்கை பூராவும் அவருக்கு எவ்வாறான மக்கள் கூட்டம் அதிகரித்திருப்பதை மக்கள் எல்லாரும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அபிவிருத்திக்கு நாயகன் என்று சொன்னால் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் மட்டுமே என்று நான் கூறுகின்றேன். என்னென்னு சொன்னால், மன்னார் மாவட்டத்தில் எவ்வளவு இடப்பெயர்வுகள் இழப்புகள் இருந்தாலும் அபிவிருத்தியை கொண்டு வந்தது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் மட்டும்தான் நான் சொல்லுவேன். அவர் அமைச்சராக இருந்தபோது அவர் முஸ்லீம் தலைவராக இருந்தாலும் tamil, சிங்கள, முஸ்லீம், சிங்களவர் எல்லாருக்குமே அவர் சேவை செய்து கொண்டிருந்தார். யார் என்ன கேட்டாலும் உடனே செய்யக்கூடிய மனநிலையில் உள்ளவர். கூடுதலாக என்ன ஒரு இறப்பு வீட்டுக்கோ உடனே கோல் எடுத்தால் அவர் உடனே அவங்களுக்குரிய செலவுகளோ எதுகளோ செய்யக்கூடிய ஒரு நல்ல தலைவராகவே இருந்தார். இப்போது கூட எமது மன்னார் மாவட்டத்தில் உள்ள அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், நகரசபை உறுப்பினர் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். இப்போது 21ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே மக்கள் சிறுவர் முதல் பெரியவர் வரை கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிக்கிற ஒரு வாய்ஸாகவே இருக்கின்றது. இதனால் 22ஆம் தேதி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதி ஆனவுடன் எமது அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் கௌரவ ரிஷாட் பதியுதீன் அவர்கள் ஒரு நல்ல அமைச்சு பதவி எடுத்து விட்ட இடத்திலிருந்தே தொடர்வார் என்று உங்களுக்கு கூறுகின்றேன். மக்கள் அனைவரும் உங்கள் வாக்குகளை வீண் விரயம் செய்யாமல், உங்கள் வீடுகளில் இருக்காமல் உங்கள் வாக்குகளை சாவடிக்கு சென்று உங்கள் வாக்குகளை சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு அளிக்குமாறு கேட்டு நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்களை எவ்வாறு நாங்கள் வெற்றி பெற வைத்து 2024ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 22ஆம் தேதி ஜனாதிபதியாக வருவதற்காகவே வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு இருக்கையில் நாங்கள் பயணிக்கின்ற தலைவர் மிக பெருமதியானவர், பல அபிவிருத்திகளை முன்னெடுத்து செய்கின்றவர். அந்த விதத்திலே நாங்கள் 2010ஆம் ஆண்டு மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட நாங்கள் எந்தவித அபிவிருத்திகளும் இல்லாமல் அனைத்து பாதிப்புகளையுமே நாங்கள் ஏற்பட்டு அதனூடாக பல திட்டங்களை முன்னாள் அமைச்சர் மீள்குடியேற்ற அமைச்சராக இருக்கிற போது பல வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து அபிவிருத்தி அடைந்த கிராமமாகவே நாங்கள் இருக்கின்றோம். அத்தோடு 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலின் போது நான் ஒரு பெண் வேட்பாளராக போட்டியிடுவதற்கான காரணமே எமது ரிஷாட் பதியுதீன் அமைச்சர் அவர்கள்தான். அந்த நேரம் அவர் அமைச்சராக இருந்தார். அந்த நேரம் நான் வெற்றி பெற்றேன். வெற்றி பெற்று 2018 தொடங்கி இற்ற வரைக்கும் 2014 வரைக்கும் பல அபிவிருத்திகளை எமது அமைச்சரூடாக எமது வட்டாரத்துக்கு நான் செய்திருக்கின்றேன். இன்று கூட ஏதாவது பாடசாலையாக இருந்தாலோ ஆலயமாக இருந்தாலோ யார்தான் வந்து என்ன தேவைன்னு சொல்லி கேட்கிற போது நான் அமைச்சரிடம், முன்னாள் அமைச்சரிடம் கேட்கிற போது அவர் இல்லை என்று எனக்கு மறுப்பதில்லை, உடனடியாக செய்கிறவர். அந்த விதத்தில் எங்களுடைய மாந்தை பிரதேசமானது எதை கேட்டாலும் எந்த விதத்திலும் செய்யக்கூடிய முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் என்பவர்தான் என்றது அனைத்து மக்களினங்களும் கருத்துக்களும் கதைகளும் வெளியாகி கொண்டே இருக்கின்றது. எனவே எமது முன்னாள் அமைச்சர் எந்த கட்சியில் கேட்டாலும் நாங்கள் அவருக்காகவே வாக்களிப்போம். அவருக்காகவே எங்களுடைய மக்களும் இருக்கின்றார்கள், அவருக்காகத்தான் எங்களுடைய வாக்கும் இருக்கின்றது என கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.